ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நான் இன்றைக்கி வந்து பொன்னாங்கண்ணி கீரை தான் செய்ய போகிறேன். நான் இன்றைக்கி இப்போ கீரையை வந்து ஒரு 4 தடவை வந்து க்ளீன் பண்ணிக்கணும். நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ணிட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பொன்னாங்கண்ணி கீரை வந்து பொரியல் செய்ய போகிறோம். நம்ம வந்து அதுக்கு வந்து வானல் வச்சாச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றினா போதும். இப்போ வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுத்து. கடலை பயிர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் வந்து சீரகம் போட்டுக்கலாம். ஒரு 5-6 பல்லு பூண்டு வந்து வெட்டி போது மாரி போட்டுக்கணும், பொடியாக போட்டுக்கணும். இது கூட வந்து 2 மிளகா போட்டுக்கலாம், காஞ்ச மிளகா. இது 2 பச்சை மிளகா வந்து காரத்துக்கு போட்டுக்கலாம். போட்டு கிண்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஒரு 2 பெரிய வெங்காயம் வந்து வெட்டி போட்டுக்கலாம். கிண்டி விட்டுக்கணும் நல்லா. கீரையில் வந்து உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கணும், பத்தாட்டுனா வந்து போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குங்க. போட்டுட்டு கிண்டி விட்டுக்குவோம். இப்போ வந்து வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கி எடுத்து இப்போ வந்து கீரையை வந்து போட்டுக்கலாம். கடையில் வந்து பார்த்து வாங்குங்க. இனிமேல் வந்து பச்சை பச்சைன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். இது வந்து உடம்புக்கு நல்லது. கீரை சாப்பிட்டாக்கா பொன்னாங்கண்ணி கீரை உடம்புக்கும் நல்லது, கண்ணுக்கும் நல்லது. கீரையை வந்து மூடி போடாமல் வந்து வதக்கி விடணும். மூடி போடக்கூடாது. மூடி போட்டிங்கன்னா வந்து தண்ணி நிறைய விடும். அதுதான் வந்து மூடி போடாமல் வந்து கிண்டி விட்டுக்கணும் இருக்கணும். கீரை வந்து ரெடி ஆகிடுது. இப்போ வந்து தேங்காய் பூ போட்டுக்குவோம்.
தேங்காய் பூ போட்ட உடனே நிறுத்திட வேண்டியது தான். ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு அடுப்பை நிறுத்திட்டு இப்போ வந்து தட்டில் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ பொன்னாங்கண்ணி கீரை ரெடி ஆகிடுது. இதேமாரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும்.